श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. பிரஸ்தாவ பத்ததி அஞ்சாவது ஸ்லோகம். நீச்சேபி ஹந்த மம மூர்தனி நிர்விசேஷம் துங்கேபி யன்னிவிசதே நிகமோத்தமாங்கே பிராச்சேதச பிரபிருதிபிர்பிரதமோபகீதம் ஸ்தோஷ்யாமி ரங்கபதி பாதுகயோர்யுகம் தத். பதபதார்த்தம். யத் யாதொரு பாதுகையின் இரட்டையானது, நீச்சே தாழ்ந்ததான, மம என்னுடைய, மூர்தன்யபி தலையிலேயும், துங்கே உயர்ந்ததான, நிகம வேதங்களி வேதங்களுடைய, உத் உத்தமாங்கேபி தலையிலேயும், நிர்விசேஷம் தாரதமியமில்லாமல், நிவேசதே இருக்கின்றதோ, ஹந்த ஆச்சரியம், தத்து அந்த, பிராச்சே பிராச்சேதச பிரபிருதிபிகி ஸ்ரீ வால்மீகி முதலானவர்களால், பிரதம முதலில், உபகீதம் ஸ்தோத்திரம் பண்ணப்பட்டிருக்கின்ற, ரங்கபதி ஸ்ரீ ரங்கநாதனுடைய, பாதுகையோகோ பாதுகைகளுடைய, யுகம் இரட்டையை, ஸ்தோஷ்யாமி ஸ்தோத்திரம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். இப்போது கீழே நாலு ஸ்லோகம் பார்த்தோம். முதல் ஸ்லோகத்தின் மூலமாக பாகவதர்களையும், ரெண்டாவது ஸ்லோகத்தின் மூலமாக அந்த பாகவதர்களில் உத்தமனான பரதனையும், மூணாவது ஸ்லோகத்தின் வாயிலாக நம்மாழ்வாரையும், நாலாவது ஸ்லோகத்தின் வாயிலாக வால்மீகியையும் நமஸ்கரித்தார். இப்போ அஞ்சாவது ஸ்லோகத்தில் நேர பாதுகை கிட்ட விஜாபனம் பண்ணுறார். என்னன்னு விஜாபனம் பண்ணுறார்? இந்த ரங்கநாதனுடைய பாதுகைகளானது மிகவும் உயர்ந்தது, நானும் ரொம்ப தாழ்ந்தவன். இது யார் சொல்கிறார்? சுவாமி சொல்கிறார். நம்மளுக்கு வந்து அதெல்லாம் சொல்கிறதுக்கு இது கிடையாது, ரொம்ப மந்த புத்தியுடைய நம் நாம் அடியன் வந்து இதெல்லாம் பேசுறதுக்கு அருகதை கிடையாது. ஆனால் சுவாமியோட வியாக்கியானம் அப்படி இருக்குது, அதனால் சொல்கிறேன். நானும் மிகவும் தாழ்ந்தவன். வால்மீகி முதலான பெரிய ரிஷிகள்லாம் பாதுகையை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கா. இப்போ நான் வந்து ஸ்தோத்திரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன், இதனால் பாதுகைக்கு ஏதான வருத்தம் உண்டாகுமா அப்படின்னா ஆகாது அப்படிங்கிறார் சுவாமி. பாதுகை சந்தோஷம்தான் படுவோம் அப்படின்னா. ஏன்னா பாதுகைகளானது வேத சிரஸ்ன்னு சொல்லப்படுற உபனிஷத்துக்கள், அதாவது வேதத்தோட தலை அப்படின்னா உபனிஷத். உபனிஷத்துலேயே பாதுகையை பற்றி பேசப்பட்டிருக்கு. ஸோ உபனிஷத்துலேயும் பாதுகைகளோட பெருமை இருக்குது. அதே பாதுகையானவள் என் தலையிலையும் இருக்கிறாள் அப்படின்ற. இப்போ நம்ம கோவிலுக்கு போகணும் போகணும் அப்படின்னா சடாரி சாய்க்கும் போது தாரதமியம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சடாரி சாய்ப்பா. படித்தவன் படிக்காதவன் ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எப்படி பாதுகையானவள் அத்தனை பேரையும் சமமாக தான் ட்ரீட் பண்ணுறாளோ, எல்லாரையும் தாரதமியம் இல்லாமல் எல்லாரையும் ஒரே அளவில் பார்க்குற பக்குவம் பாதுகைக்கு உண்டுங்கிறதுனால வால்மீகி எழுதின ராமாயணத்தில் வந்த பாதுகையானவள் இப்பொழுது என்னுடைய இந்த பாதுகா சகஸ்ரத்துலேயும் இருந்து எனக்கு அனுகிரகம் புரிவான்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். இப்போ பொதுவிலேயே சுவாமியோட சித்தாந்தத்திலேயே எப்பவுமே பெருமாளை சொல்லும்போது பிராட்டியை சொல்லாமல் இருக்கவே மாட்டார். இப்போ நாலு ஸ்லோகம் ஆயிடுத்து அஞ்சாவது நேரம் பாதுகைக்கும் வந்தாச்சுன்னா பிராட்டியை சொல்லவே இல்லையே, பெரிய பிராட்டி பக்கத்துலேயே இருக்காளே, பெரிய பிராட்டியை சொல்லலையே, அந்த மாதிரி விட்டுட்டு வரமாட்டேரே, திருமகளோடு வரும் திருமால்ங்கிறது தான் சுவாமி தேசிகனோட கான்செப்டேன்னும் போது அப்போ ஏன் பிராட்டியை பற்றி சொல்லலை அப்படின்னா முதல் ஸ்லோகத்திலேயே பார்த்தோன்னா சந்த ஸ்ரீரங்க பிருத்வீச சரணத்ரான சேகராகன்னு சொல்லியிருப்பார். ஸ்ரீரங்க பிருத்வின்னு தான் சொல்லியிருக்கார். ரங்கநாதன்னு ரங்கநாதனை கூட நேர சொல்லலை அங்கே. ஸ்ரீரங்க பிருத்வி அப்படின்றதுல வந்து உட்கருத்து என்னன்னா, ஸ்ரீன்ற சப்தமானது பெரிய பிராட்டியான மகாலட்சுமியையும் தாயாரையும் ரங்கநாயகியையும் பிருத்வின்ற பதத்தின் மூலமாக அவர் பூமி பிராட்டியையும் நமஸ்கரிச்சுட்டு தான் இந்த இதையே ஆரம்பிச்சிருக்கார். சந்தகா அப்படின்றதன் மூலமாக பெரியவாளையும், ஸ்ரீரங்க பிருத்வி அப்படின்றதுனால பிராட்டிகளையும், இப்படிப்பட்ட பிராட்டிகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ரங்கநாதன்றது உட்பொருளாக வச்சு அவர் சொல்லியிருக்கிறதுனால, ஏன்னா இப்போ பகவத்கீதையில் சொல்லும் போதே பெருமாள் எங்கேயுமே பிராட்டியை பற்றி சொல்லலை. மாமேகம் சரணம் விரஜல, மாம்குள்ளே இருக்கிற மான்ற சப்தம்தான் பிராட்டி மாதிரி இங்கே அழகாக அவர் வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே பிராட்டிகளை சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கார். இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகையை நேர நமஸ்கரிக்கிறார். பாதுகையை வேண்டார், நான் வந்து இந்த உன்னை பற்றின ஸ்தோத்திரம் பண்ண துணிஞ்சிருக்கேன், உன்னுடைய அனுகிரகம் வேணுமா, நீ வந்து தாரதமியம் இல்லாமல் எல்லாரையும் ஒன்று போல பாவிக்கின்ற பாதுகையானவள், நான் அவளை பற்றி ஸ்லோகம் பண்ணும்போது கண்டிப்பாக வருத்தப்பட மாட்டா, சந்தோஷம்தான் படுவா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.